ராரோ இறைவா ராரி ராரோ
ராரிராரோ இறைவா ராரிராரோ.
ராரி ராரோ இறைவா ராரி ராரோ. இது மாறி மாறி வரும் மானிட திரேகம் மண்ணில் ஒரு நாள் மறைந்துமே போகும்.
மாறி மாறி வரும் மானிட தேகம் மண்ணில் ஒரு நாள் மறந்துமே போகும்.
இது மாறி மாறி வரும் மானிட திரேகம் மண்ணில் ஒரு நாள் மறைந்துமே போகும்.
மாறி மாறி வரும் மானிட தேகம் மண்ணில் ஒரு நாள் மறந்துமே போகும்.
நறுமுடலால நமக்கு என்ன லாபம்? இந்த நறுமுடலால நமக்கு என்ன லாபம்? இந்த ரப்பின வாழ்க்கையும் பகல்கினவாகும்.
ராரே ராரோ இறைவா ராரே ராரோ ராரே ராரோ இறைவா ராரே ராரோ.
ராரி ராரோ இறைவா ராரி ராரோ ராரி ராரோ இறைவா ராரி.
அப்படி
மந்திரியாரே
வாங்கம்மா, வர வேண்டும்.
அப்படின்னு அப்படியே நின்னுக்க.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கம்மா.
வணக்கம் என்று சொன்னால் வாழ்வதொரு வணங்கிய பிள்ளைதான் சிரித்தோங்க.
தங்கம்
உலகத்திலே எவ்வளவுதான் பணம் காசு வைத்திருந்தாலும் சரியே, எம்மா பெரிய பணக்காரங்களா இருந்தாலும் சரியே, இல்லாத ஏழ்மையில் இருப்பவங்களா இருந்தாலும் சரியே, மரியாதை மட்டும் பெரியது.
வைத்திருந்தாலும் சரியே, இருந்தாலும் சரியே, சரியே, ஆமா,
இந்த மரியாதையானது கடையில காசு கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு பொருள் கிடையாது.
கிடைக்காது,
கடையில போய் கேட்டா கிடைக்குமா பொருள்?
கிடைக்காதுமா.
மரியாதையானது பெரியவங்களா இருந்தாலும் சின்னவங்களா இருந்தாலும் வாங்கன்னு சொன்னா மரியாதை, வாடான்னு சொன்னா மரியாதை கிடையாது.
ஆ, மரியாதை மரியாதை கிடையாது,
காசு போய் கொடுத்து ஒரு நூறு ரூபாய்க்கு எனக்கு மரியாதை கொடுங்கன்னா கிடைக்குமா?
கிடைக்காது.
காலங்கள் மாற மாற மாறிக்கிட்டு போற மாதிரி உலகம் போய்கிட்டு இருக்கு.
போய்கொண்டே இருக்கிறது.
இருந்தாலும் எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் சரியே, மரியாதையை ஒரு சின்ன பிள்ளையா இருந்தா கூட கண்ணு தம்பி ராஜா இங்க வாப்பா கொஞ்சம் கடைக்கு போயிட்டு வா சாமி அப்படின்னு அன்போடு கூப்பிட்டு அவன் போயிட்டு வருவான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ போயிட்டு வாப்பா, போயிட்டு வருவான்.
இல்லை இங்க வாடா கொஞ்சம் கடைக்கு போயிட்டு வாடான்னா போடா அப்படிக்குள்ள காலம்.
ஆ போட்டா அப்படின்னு காலம்.
அதனால மரியாதை கொடுத்தாதான் கிடைக்குமா?
ஆ சரிதான்.
இந்த மரியாதையானது கொடுத்தால் கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் அல்லவா?
ஆ ஆமா, ஆ
வயதுல பெரியவங்களா இருந்தாலும் சின்னவங்களா இருந்தாலும் வாங்கன்னு சொன்னா மரியாதை, வாடான்னு சொன்னா மரியாதை கிடையாது.
மரியாதை கிடையாது.
அப்பேற்பட்ட மரியாதைய இப்பேற்பட்ட சரி பின்னாடி வாய மூடி குடுத்து இழுத்து போடுவாங்க. ஆ ஒண்ணு அப்பேற்பட்ட மரியாதை இப்பேற்பட்ட சரி கொடுத்தபடினால என்றென்றைக்கும் தீர்க்காரி வெற்றி பேச்சு மரியாதைத்தானே வாழ்வாய் வாழ்வாய் வாழ்வாய்.
ஆ ஆ ஆ ஆ
நாடு என்றால் நாடு, கடலூர் மாவட்டம் இந்த விருத்தாச்சலம்.
ஆ
அந்த விருத்தாச்சலம் டவுன்ஷிப்பை சார்ந்த இது என்ன கிராமம் தெரியுமா?
இதுதாம்மா.
கூழாங்கூர் அம்மன் கோயில்.
ஆ புதாம்பூர்.
பூதாமூர் அம்மன் கோயில்.
மூதாமூர் அம்மன்
இதே மூணா முரடா ஓக்குட்டா
பூதாம்பூர் பூதாம்பூர்
கிட்டவா கிட்டவாடா.
சொல்லிக்கிட்டு
பூதாம்பூர்.
பூதாம்பூர் அம்மன் கோயில்.
ம்
அம்மன் கோயில்.
இந்த விருத்தாச்சல டவுன்ஷிப்பை சேர்ந்த பூதாம்பூர் இருக்கிறதல்லவா?
ஆமா
அப்பேற்பட்ட நன்னகரத்தில் இன்று ஓர் இரவு தெருக்கூத்தல்லவா?
ஆமா.
நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அஜா என்பது விட்டு போட்டு யாரா பதில் பேசுவாங்க அல்லவா? ஒரு தாயுடைய வயிற்றிலிருந்து ஒரு பிள்ளையானது பிறந்து விட்டார்.
பிறந்துவிட்டால்
அந்த பிள்ளையை ஒரு தாயானவள் வயிற்றிலே, அதாவது மடியிலே வைத்துக் கொண்டு பிள்ளையை வைத்து தாளாட்டுகிறாள்.
தாலாட்டு கொண்டிருப்பார்கள்.
அவ எப்படி தாளாட்டுறா?
ராரி ராரோ ஆரோ செல்லக்குட்டி ராரி ராரோ
சத்தமா பேச, வாயை வேகமா வராது.
ராரி ராரோ ஆரோ கண்ணுக்குட்டி ராரி ராரோ ஆரோ. ஏமா
எவராவது பெத்த பிள்ளைய போய் கண்ணு குட்டின்னு சொல்லுவாங்களா?
இல்லம்மா, கண்ணுக்குட்டி செல்லக்குட்டி பட்டுக்குட்டின்னு தாலாட்டுவாங்கம்மா.
இல்லை போடு.
தா கட்டவனே, அப்படி கிடையாது.
தாலாட்டுவாங்கம்மா.
அரீராரோ இறைவார் அரீராரோ
ஹரிராரோ இறைவா ஹரிராரோ
யார் அரீராரோ இறைவார் அரீராரோ.
ராரிராரோ இறைவா ராரிராரோ.
இது மாறி மாறி வரும் மானிட திரேகம் மண்ணில் வரும் நாள் மறைந்துமே போகும்.
மாறி மாறி வரும் மானிட திரேகம் இந்த மண்ணில் ஒரு நாள் மறைந்துமே போகும்.
மாறி மாறி வரும் மானிட திரேகம் மண்ணில் வரும் நாள் மறைந்துமே போகும்.
மாறி மாறி வரும் மானிட திரேகம் மண்ணில் ஒரு நாள் மறைந்துமே போகும்.
இந்த நாறு மூடாலால நமக்கு என்ன லாபம்? இந்த நாறு மூடாலால நமக்கு என்ன லாபம்? நம்பின வாழ்க்கையும் பகல் கிடவாகும்.
பெரிய
ஹரிராரோ இறைவா ஹரிராரோ ஹரிராரோ இறைவா ஹரி.
போய் போடு போ.
இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா?
எனக்கு தெரியாதும்மா.
ஒரு குழந்தையை பிறந்த உடனே அந்த குழந்தையை ஒரு தாயானவள் மடியில் வைத்துக் கொண்டு ஆறாரோ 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 அப்படின்னு தாளாட்டுறாங்களே, அதுக்கு அர்த்தம் உனக்கு தெரியாது.
ஆ மடியில் ஆறாரோ. ஆமா ஆமா, எனக்கு தெரியாது.
அதுக்கு அர்த்தத்தை நான் சொல்றேன்.
சொல்லி காமிங்க.
அந்த குழந்தைய மடியில வச்சுக்கிட்டு ஆறாரோ இதை யார் அறிவாரோ, ஆறாரோ ஆறாரோ இது யார் அறிவாரோ.
வைத்துக்கொண்டு ஆ ஆ அறிவாரோ.
இல்லை கொக்கர பண்ணிக்கா மண்டமுக்கு வீங்கி போடும். அப்போ
ஆ
இதுக்கு முன்னாடி ஒரு மனிதனுக்கு அப்பவே சொல்ற ஏழு பிறவி.
ஆ ஆ ஏழு பிறவி.
புண்ணியம் செய்திருந்தால் உண்டு, பாவம் செய்தவனுக்கு கிடையாது.
ஆ கிடையாது.
அந்த மாதிரி இந்த புண்ணியம் செய்தவனுக்கு ஏழு பிறவி உண்டா. அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு என் கண்ணே ஏ ராஜா, இது யார் யாரோ யாரோ யாரோ, இதுக்கு முன் ஜென்மத்தில நீ யாரா இருந்தாயோ, எனக்கு பிள்ளையாளி வந்து பிறந்திருக்கிறாயே, இதை யாரு அறிவாரோ.
ஏழு பிறவி. ஆ ஆ ஆ ஆ யாரா இருந்தாயோ, பிறந்திருக்காயே, அறிவாரோ.
அதுக்குத்தான் சொன்னான், மாறி மாறி வரும் மானிட திரேகம் மண்ணில் வருந்தால் மாறந்துமே போகும்.
ஆ
மாறி மாறி வரும் மானிட தேகம் மண்ணில் வரும் நாள் மறந்துமே போகும்.
மாறி மாறி வரும் மானிட திரேகம் மண்ணில் வாரினால் மறைந்துமே போகும்.
மாறி மாறி வரும் மானிட தேகம் மண்ணில் வரும் நாள் மறந்துமே போகும்.
நாறு மூடாலால நமக்கு என்ன லாபம்? இந்த நாறு மூடாலால நமக்கு என்ன லாபம்? நம்பின வாழ்க்கையும் பகலிலாவாகும். அங்க பாத்தியாடா
ராரி ராரோ ராரி
மேல போய் பிடிச்சிருடா.
ராரி ராரோ இறைவா ராரி ராரா.
தம்பி, இந்த திரேகம் இருக்கிறதே, இது மாறி மாறி வரக்கூடிய மாறி திரேகம்.
ஆமா ஆமா,
இது மாறி மாறி வந்தால் இது ஒரு நாள் மண்ணில் மறைந்து போகும்.
மண்ணிலே மறைந்து போகும்.
அதான் மாறி மாறி வரும் மாறி திரேகம் மண்ணில் ஒரு நாள் மறைந்துமே போகும்.
ஆ, மறைந்துமே போகும்.
இந்த உடலானது இந்த ஆவி போயிட்டு அந்த உடம்பு நாற்றம்.
நாற்றடித்து விடும்,
மனிதன் உயிரா இருக்கும்போது நாற்றமான உடல் தான்.
நாத்தடிக்கும்.
விருத்தாச்சலம் பஸ் ஸ்டாண்ட்ல அந்த பாத்ரூம் பக்கம் போயிருக்கிறியா?
போனோமா?
மனிதன் இந்த யூரின் போற வாடை என்ன வாடை வருது?
ஐயோ
மனிதனுடைய உடம்பு பூராவே நாற்றம்.
ஆ,
கண்ணு நல்லா தூங்கி எழுந்திருத்து பாரு, இந்த கண்ணு ரெண்டு சைடுல என்ன வந்துகிட்டு இருக்கும்?
ஆமா, ஊழ
அழுக்கு.
அழுக்கு. ஆடு மேய்க்க போலாம்.
ஆ சதம் போ சதம் போ.
இந்த அழுக்கு அந்த கண்ணு வழியே வருது.
ஆமா.
அந்த அழுக்கு
ஆ
கண்களில் இருக்கக்கூடிய அழுக்கு கண் வழியாக வருகிறது.
வந்துருது.
சரி,
ஜலதோஷம் பிடிச்சுக்கிட்டா
சளி
சளி மூக்கு வழியா வந்துருது.
தூங்கி எழுந்த உடனே வாயில பாரு,
துர்நாற்றம்.
வாயில் இருக்கக்கூடிய துர்நாற்றம் வாய் வழியாக வருகிறது.
கொரட்டா கொரட்டா வடிஞ்சு போயிருக்கும்.
சைட்ல
காதுல சீ வந்து அது ஒரு அழுக்கு.
ஆ ஆ,
புரிகிறதா? முன்னாடி யூரின் போறதும் நாத்தம் தான், பின்னாடி மலம் போறதும் நாத்தம் தான்.
அது நாத்தம், அது நாத்தம்.
அது மட்டும் கிடையாது, இந்த உடம்பில இருக்கக்கூடிய இந்த துவாரங்கள் ரோமம் இருக்கிறதே, இந்த ரோமத்தின் வழியாக திறந்து வெயிர்வெல்ல வெளியே ஏறுது பாரு, இதுவும் நாத்தம் தான்.
ஆ ஆ, இருக்கிறது. ஆமா, வியர்வையும் நாற்றம்.
இந்த உடம்ப பூரா நாற்றம் பிடித்த உடலம். அதான் அருமடல்.
ஆ
நமக்கு என்ன லாபம்?
ஆ
நம்பின வாழ்க்கையோ பகல் கிணவாகும்.
ஆ,
ஒரு மனுஷனுடைய வாழ்க்கைய பகல்ல கனவு கண்டா பழிக்காதுன்னாங்க. அந்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கையா.
சரி.
இந்த ஒரு மனிதன் பிறந்து இந்த பிறவிக்கு மறுபடியும் கடவுள் என்ன செய்யறான் தெரியுமா?
பிறந்து என்ன செய்வார்?
மறுபடியும் மறுபிறவி கொடுக்குறான் நம்மளுக்கு.
மீண்டும் எப்படிமா?
எப்படி? அதாவது ஒரு குழந்தையா பிறந்து குழந்தையா பிறந்து வளர்ந்து மறுபடியும் நம்ம இறக்குற நேரத்துல
ஆ, வளர்ந்து ஆ,
ஆமா.
இந்த ஆவியானது எங்கே செல்லுகிறது தெரியுமா?
எங்கே?
ஆ.
எங்கே போகிறது?
ஆ.
எவ்வளவு?
பொய்யூரில் இருந்து மெய்யூரில் சென்றுமே, மெய்யூரில் இருந்து பொய்யூர் வந்துமே.
பொய்யூரில் இருந்து மெய்யூர் சென்றுமே, மெய்யூரில் இருந்து பொய்யூர் வந்துமே,
பொய்யூர் என்பது இந்த பூலோகம் அல்லவா?
பூலோகம், ஆகாயம், கர்ப்பப்பை.
மெய்யூர் என்பது ஆகாயம் அல்லவா? பையூர் என்பது கர்ப்ப பை அல்லவா? கடவுள் மறுபிறவி கொடுக்கிறான்னு சொன்ன இந்த ஆவியானது நம்மளை விட்டு பிரிந்த உடனே இந்த ஆவியானது அங்கே மேலே செல்கிறது.
ஆமா, பிரிந்தவுடன் செல்கிறது.
அதை தேவர்கள் பிடித்து நன்மையானது செய்திருந்தால் அதுக்கு மறுபடியும் கொடு பிறவி கொடுக்கிறான்.
பிடித்து செய்திருந்தால் ஆமா,
தீங்கு செய்திருந்தால் நரகத்தை கொடுக்கிறான் அல்லவா?
ஆமா.
பொய்யூரில் இருந்து மெய்யூரில் சென்றமே, மெய்யூரில் இருந்து பையூர் வந்தமே,
பொய்யூரில் இருந்து மெய்யூர் சென்றமே, மெய்யூரில் இருந்து பொய்யூர் வந்தமே.
பையூரில் இருந்து பொய்யூர் வந்தமே. இந்த பொய்யூர் வந்தல பூரி பக்கந்தமே.
இறைவா அறிவீராரோ, அறிவீராரோ, இறைவா அறிவீராரோ.
கடவுள் மறுபிறவி கொடுக்குறான்.
ஆமா.
அப்போ மறுபடி வந்து இந்த குழந்தைய மறுபடியும் நம்மளை கருத்தரிக்க வைக்கிறான்.
ஆ ஆ ஆ
வச்சு என்ன தெரியுமா பண்றா?
தெரிவித்து என்ன செய்கிறார்?
ஒன்பது வாசலால் உருவாக்கிய கோட்டை, வெயிலுக்கு குளிருக்கு தாங்காது கட்டை.
ஒன்பது வாசலால் உருவாக்கிய கோட்டை, இந்த வெயிலுக்கும் குளிருக்கும் தாங்காத கட்டை.
ஒன்பது வாசலால் உருவாக்கிய கோட்டை, வெயிலுக்கு குளிருக்கு தாங்காது கட்டை.
ஒன்பது வாசலால் உருவாக்கிய கோட்டை, வெயிலுக்கும் குளிருக்கும் தாங்காத கட்டை.
அன்பில்லா ஜென்மக்கள் செருப்பு காலத்தை, அன்பில்லா ஜென்மக்கள் செருப்பு காலத்தை, இந்த ஆவியு போன யார் போடுவா சட்டை. அப்போ இந்த ஒன்பது வாசல் நமக்கு உருவாக்கி ஒரு குழந்தையா பிறப்பிக்கிறார் திரும்பி கடவுள்.
ஆ மறுபடியும் மெய்யூர், பொய்யூர், பையூர் இருந்து
அதான் மெய்யூர் போனது. இந்த ஆவியானது மறுபடியும் பொய்யூர் வருகிறது, பொய்யூர் இருந்து பையூர் வருகிறது. பையூர் நம்ம குழந்தையா இருந்து மறுபடியும் இந்த பொய்யூர்ல பிறக்கிறோமே தவிர பொய்யூர்ல பிறந்து என்ன பூரிப்பை கண்டோம்?
பொய்யூர்ல பிறக்கிறோம். எந்த பொறிப்பும் இல்லம்மா.
அப்போ ஒரு குழந்தையா பிறந்த உடனே ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு எத்தனை முறை இந்த சுவாசத்தை இழுத்து விடுகிறான் சொல்லி பார்ப்போம்.
ஆ
இப்படி இழுத்து விடுறான் மூச்சு, இந்த காற்று உள்ளே போயிட்டு வெளியில வருத.
நான் எண்ணிதான் பார்க்க மாட்டேன். ஆமா,
ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் எத்தனை முறை இந்த சுவாசத்தை விடுகிறான்?
நான் எண்ணிலாம் பார்க்க மாட்டேன்.
நான் சொல்றவா? இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு சுவாசம் இரவு பகலுமே இதுவே போய் வேசான். இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு சுவாசம் இரவு பகலுமே இதுவே போய் வீசான். கருமுட்டி வந்தத தாய் தந்த பாசா, கருமுட்டி வந்தத தாய் தந்த பாசா, கடைக்க பக்கமான கட்டக்கி நாசா.
அம்மம்மா ராரிராரா.
ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு சுவாசம் விடுகிறானா?
ஆ
அதான் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு சுவாசம் இரவும் பகலுமே இதுவே போய் வேசான்.
ஆ போய் வேஷம், தாய் தந்தை பாசம்,
கருமுட்டி வந்தது தாய் தந்த பாசா, கடபக்கம் போனாலே கட்டைக்கு நாசா.
நாசம்.
கடன்னா எந்த கடை?
கோட்டை கடை
போவியா?
அங்கதான் முதல் நாள்.
கடை என்பது அங்கலடா. நாம பிறந்தவுடன் இடுகாடு இருக்குதல்வா?
அதனால்தான் வந்து. ஆமா, சுடுகாடு,
இடுகாடுன்னு என்ன? சுடுகாடு. அங்க போன அந்த கட்டைக்கே நாசம்.
நாசம்.
மனிதன் பிறந்தான், சில காலம் இருந்தான், பிறகு மறைந்தான்.
ஆ இருந்தான், மறைந்தான்.
பிறக்கும் நம்ம எதுவும் கொண்டு வந்தது கிடையாது.
ஆ
இறந்து சுடுகாட்டுக்கு போகும்போது எதையும் கொண்டு போவது கிடையாது.
கொண்டு போவதும் இல்லை.
இந்த உலகத்திலே மனிதனா நம்ம பிறந்தமா தவிர ஒரு தாய் வழிவற்றிலிருந்து பிறக்கும் அழுது கொண்டே பிறக்கிறோம்.
ஆ ஆ ஆமா,
ஒரு மனிதன் இறக்கக்கூடிய நேரத்தில் அழுது கொண்டே போறோம்.
அழுது கொண்டே போறோம்.
என்னையா நமக்கு சொந்தம் இந்த உலகத்துல?
எதுவும் சொந்த எதுவும்.
இந்த மண்ணிலே பிறந்து மண்ணோடு மண்ணாகத்தானே அழியக்கூடிய இந்த ஜென்மம் மானிட ஜென்மம்.
ஆ ஆ மானிட ஜென்மம்.
இந்த மானிட ஜென்மம் என்ன ஜென்மம்?
ஆ மானங்கட்ட ஜென்மம், மானிட ஜென்மம்.
இந்த மானகட்ட ஜென்மம்.
ஆ
அதைத்தான் முதல்ல சொல்லிட்டேன்பா, நாத்தம் பிடிச்ச உடம்புன்னு சொல்லிட்டேன்.
அதேதான்.
உண்மைதான்.
நாம தான் வெளியில ஃபார்மாலிட்டி பண்ணிக்கிட்டு, ஸ்டைல் பண்ணிக்கிட்டு, செண்டு
ஆ ஆ
ஆ செண்டு
அடிச்சுக்கிட்டு,
ஆ
செண்டு அடிச்சுக்கிட்டு
இப்படிலாம் மேக்கப் பண்ணிக்கிட்டு போறோமே தவிர ரெண்டு நாளைக்கு நம்ம குளிக்காத இருந்தாலும் மீனை விட மோசமான உடம்பு இந்த உடம்பு, மனிதனுடைய உடம்பு.
ஆ இருந்தாலும் ஆ வைத்திருந்து
மீனை கூட ரெண்டு நாளைக்கு வச்சிருக்கலாம், நம்ம ரெண்டு நாளைக்கு குளிக்கலனாலும் கிட்ட நிக்க முடியாது.
நிக்க முடியாது.
அப்பேற்பட்ட இந்த நாற்றம் பிடித்த ஜனம் அல்லவா மண்ணுக்கே சொந்தமான உடல்.
உண்மைதான், உண்மை.
எது இந்த உடல்?
மண்ணுக்கே சொந்தமான உடல்,
மண்ணுக்கு தான் சொந்தம்.
மண்ணுக்கு.
எம்மா சம்பாரிச்சு வச்சிருந்தாலும் இப்ப அந்த அம்மா இருக்கிறாங்க, எவ்வளவு பொருளை சேர்த்து வச்சிருப்பாங்க, எவ்வளவு சம்பாரிச்சு வச்சிருப்பாங்க, எவ்வளவு பணம் காசு எடுத்திருப்பாங்க, எவ்வளவு பிள்ளைகளை பெற்று எடுத்திருப்பார்கள், எவ்வளவு நிலம் வாங்கி வச்சிருப்பாங்க, பொன் பொருளை சேர்த்திருப்பாங்க, என்னென்ன அவங்க ஆசைப்பட்டது அத்தனை சம்பாரிச்சு வைத்து விட்டு கடைசி நேரத்துல இறந்து சுடுகாட்டுக்கு போகும்போது எந்த பொருளை கொண்டுகிட்டு போறாங்களா?
ஆ ஆமா. ஆ எந்த பொருளையும் கொண்டு போக முடியாதுமா.
இந்த உலகத்திலே ஒரு பொருளும் கொண்டு போவது கிடையாது.
ஆ
அதான் நிலைக்கு உலகில் மனிதன் விளையாட்டு பொம்மையடா.
விளையாட்டு பொம்மையாடா,
இந்த உலகமானது நிலையான உலகம்.
நிலையான உலகம்
நாமெல்லாம் விளையாடுற பொம்மை போலவா கடவுள் நம்மளை பிறப்பித்து பலூன்ல காத்துடு விட்டு நம்மள உலகத்தில் விளையாட விட்டு வேடிக்கை பார்க்கிற அல்லவா?
பொம்மை போலவும் பிறப்பித்து விட்டு. ஆமா,
நிலைக்கு உலகில் மனிதன் விளையாட்டு பொம்மையடா.
விளையாட்டு பொம்மையாடா,
நிலைக்கும் உலகில்.
வீணாச கையில் ஆடும் பம்பரமாகும் நிலையடா. இது மனிதர் வாழ்வடா.
உலகில் விளையாட்டு பொம்மையாடா, வீணாசை கயத்தில்லாத பம்பரம் மனிதன் வாழ்க்கடா, இது மனிதர் வாழ்க்கடா.
அப்போ பம்பரக்கட்டை எடுத்து பிள்ளைங்க விளையாடுது பாரு.
ஆ விளையாட கொண்டிருக்கோம் சுற்றி.
அந்த பம்பரக்கட்டை எடுத்து நல்லா கவுரு சுத்தி இப்படி சுத்தி விடக்கூடிய நேரத்துல அந்த பம்பரக்கட்டுல எவ்வளவு வேகம் அந்த கவுரு சுத்துறமோ அவ்வளவு நேரம் வரைக்கும் அந்த பம்பரக்கட்டை சுத்துமா.
ஆ ஆ ஆ
அப்புறம் அந்த கவுருடைய வேக்கண்டு போட கீழே சாஞ்சிரும்.
ஆ நிலையான உலகம்.
இந்த உலகம் நிலையான உலகம். அதான் நிலைக்கும் உலகில் மனிதன் விளையாட்டு பொம்மையாடா, வீண் ஆசை கைத்தில் ஆடும் பம்பரம் ஆகும் நிலையாடா.
ஆ விளையாட்டு பொம்மையடா, ஆகும் நிலையடா.
இது மனிதர் வாழ்வாடா. நம்மளுடைய வாழ்க்கை பூராமவே ஒரு
ஆ
அங்க அடங்கி போச்சு.
மனிதன் நல்லா படுத்து சற்று நேரம் அயர்ந்து யோசித்து நினைத்து வாழ்ந்தாலே ஒருத்தருக்கு ஒருத்தர் உலகத்துல சண்டையே கிடையாது.
ஆ ஆ ஆ சண்டையே வராது.
இல்ல இல்ல.
இது என் பொருள், இது என்னது, இது என்னோட என் இடம், இது என் மரம், அதுக்கு நம்ம எல்லாம் சண்டை படிக்கிறோமே தவிர கடைசியில போகும்போது எந்த பொருளும் இல்லாத சும்மா தான் போறோம்.
ஆமா,
அப்ப ஏதாவது இருக்கா?
எதையும் எடுத்துட்டு போகுது, எதையும் எடுத்துட்டு போகுது.
அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல.
ஆ.